திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
Tiruppur Dharapuram road, K.Chettipalayam, Saravana கல்யாண மண்டபத்திலேருந்து உள்ள வர ஏரியா. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா T P N garden சொல்லிட்டு நல்ல பெரிய ஏரியா ஒன்று இருக்குது. அது முடிஞ்ச அடுத்தது இது வந்துடும். மெயின் ரோட்லேருந்து நடந்து வர தூரத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு பார்த்தீங்கன்னா நாலரை சென்ட் வரும். நீள அகலம் நாற்பதுக்கு ஐம்பது, கரெக்டாக எல்லா பக்கமும் கனகச்சிதமாக சதுரமாக நாற்பது அடி ரோடு பேஸு, ஐம்பது அடி உள்கூடு இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. பக்கத்துல எல்லாம் வீடுகாக இருக்குது. உண்மையிலுமே இதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை நம்ம வீடு கட்டி வர்றதுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து ஒரு சென்ட் பதிமூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு நேரில் வந்து பேசினா குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மார்க்கெட் விலை அந்த ஏரியாவில் அவ்வளோதான் போயிட்டு இருக்கு. இன்னும் கம்மி பண்ணி தரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளை கால் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட தளிர் பதிவு எண் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.